ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபரில் ஜனனி சிஸ்டர் வந்து இருபது ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு பட்ஜெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் ஆல்ரெடி வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான பட்ஜெட் நம்ம கொடுத்துருந்தோம். உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா மேலே வந்து வீடியோ கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இருபதாயிரம் சம்பளத்தில் வந்து நம்ம எப்படி வந்து பட்ஜெட் போடலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். கடைசி வரை பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இருபதாயிரரூபா நம்ம சம்பளம் அப்படின்னாலே நம்ம வந்து அதிகமான வாடகைக்கு வீட்டில் வந்து நம்ம குடியிருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம சேலரிக்கு தக்கன தான் நிச்சயமாக நம்ம வந்து வீடு பார்த்துருப்போம். ஸோ அதனால் வந்து வாடகை வந்து பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரரூபா நம்ம போட்டிருக்கோம். சரியா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் வந்து நிறையா மளிகை சாமான் விலையெல்லாம் ரொம்ப வந்து ஒரு அளவு இல்லாமல் போய்கிட்டுருக்கு. கிட்டத்தட்ட கோல்ட்டை நெருக்கிரும் போல் அந்தளவுக்கு போய்கிட்டுருக்கு. ரைஸாக இருக்கட்டும், இல்லை ஆயிலாக இருக்கட்டும், நார்மலாக கூடிக்கிட்டே தான் போகுது. ஸோ மளிகைக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படின்றதுக்காக நாலாயிரரூபா நம்ம எடுத்து வைக்கணும் மந்த்லி. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல், சின்ன பசங்க இருந்தாங்க அப்படின்னா அடிக்கடி வந்து கோல்டு ஃபீவர் வரும். இல்லை அப்படின்னாலுமே நம்ம ஏதோ ஒரு ஆயின்மெண்ட் வாங்க வரும், இல்லை நமக்கே வந்து காய்ச்சல் வரும். ஸோ அதுக்காக வந்து மெடிக்கலுக்கு வந்து நம்ம ரெண்டாயிரரூபா நம்ம வந்து ஒதுக்கியிருக்கோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா விசேஷம், விசேஷத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரரூபா நம்ம அதுக்கு எடுத்து வைக்கணும். ஏன் அப்படின்னா சில டைம்ஸ் வந்து நமக்கு ஃபங்க்ஷன் வந்து அந்தளவுக்கு இருக்காது. சில டைம்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கடா போகிறது அப்படின்றது தெரியாத அளவுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். முகூர்த்த நாட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் வீடு நமக்கு வரும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பர்த்டே பார்ட்டி, இல்லைன்னா வளகாப்பு, இப்படி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுமே இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம ரெண்டாயிரரூபா நம்ம விசேஷ வீட்டுக்காக நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸு சின்ன பசங்க இருந்தாங்களோ இல்லை இல்லை நம்மளுக்கே வந்து சாப்பிட தோணும். அதுவும் வந்து கஷ்டமான நேரத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக பசிக்கும். காசு இருக்கும்போது கூட எதையும் வாங்கி திங்க தோணாது, பசியுமே எடுக்காது. காசு இல்லை அப்படின்னா வந்து என்னடா சாப்பிடலாம், என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்னு வீட்டில் தேடுவோம், அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக ஆயிரத்தி ஐநூறுரூவா கம்பல்சரி நம்ம எடுத்து வைக்கணும். அதே போல் நான்வெஜ், நான்வெஜ்ஜுக்கு எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா நம்ம எடுக்கணும் மாதம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து அந்த வாரத்துக்கு ஒரு நேரம் வந்து பிள்ளைங்க இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நான்வெஜ் டே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால ஒரு பீப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு அரை கிலோ மட்டனாக இருக்கட்டும், இல்லை ஒரு கிலோ கோழிக்கறியாக இருக்கட்டும், வீக்லி ஒரு ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் போட்டாலும் நாலு வாரத்துக்கு ரெண்டாயிரரூவா எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அதில் அதுக்காக ரெண்டாயிரரூவா. அதே போல் பார்த்தோம் அப்படின்னா கேஷ் கேஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரரூவா, நமக்கு ஆயிரத்தி எண்பது ரூபா வரும். பட் அதில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா நமக்கு வந்து மிச்சமாகும். ஸோ அதை வந்து நம்ம டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணலாம், இல்லை செல்லுக்கு மொபைலுக்கு யாருக்காச்சும் ரீசார்ஜ் பண்ணிக்கிறலாம். ஸோ அதில் ஏறுற முந்நூற்றம்பது ரூபா இருக்கும் நமக்கு. அதே போல் இஎம்ஐ இஎம்ஐ வந்து நமக்கு இருபதாயிரரூவா சம்பளம் அப்படின்றனால நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக வந்து அந்த அளவுக்கு கடன் பெரும்பாலும் வச்சுக்கிற மாட்டோம். ஏன்னா அதுக்கு தக்கன தான் நம்ம எடுத்திருப்போம். அப்படி இருக்கிற பட்சத்தில் குழு கடனாக இருக்கலாம், இல்லை இஎம்ஐயாக இருக்கட்டும், நமக்கு அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மூவாயிரரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மொத்தம் டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து மகளிர் உதவித்தொகை வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு ஏறும். அதே போல் நமக்கு மளிகையில் ஏதாச்சும் மிச்சம் பிடிக்க முடியும் அப்படின்னா மிச்சம் பிடிச்சிக்கலாம். மெடிக்கல் அந்த மந்த் இல்லை அப்படின்னா அது நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். விசேஷம் இல்லை அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை ஒன் வீக் வந்து நம்ம மட்டன் எடுக்கலை, நான்வெஜ் எடுக்கலை அப்படின்னாலும் ஒரு ஐநூறுரூவா மிச்சம். இப்படி வந்து நம்ம இதுகள்லையுமே நம்ம நிறையா குறைக்கலாம். இப்போ வந்து இருபதாயிரம் ரூபாயில நமக்கு எக்ஸ்ட்ரா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நகைச்சீட்டாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு சேவிங்ஸுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இருபதாயிரரூவா ரூபாய்க்கான பட்ஜெட். ஸோ பாருங்கள், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். உங்களுக்கு எதை பற்றின வீடியோ வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதுக்கான பட்ஜெட் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ்.